இப்போ ஒரு கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக வந்து ஒரு தாம்பத்தியத்துல ஒரு இல்லறத்துல பார்த்தாக்கா நாட்டமே குறைஞ்சிருச்சு. பாலைவனத்திலையும் வெயில்லையும் மழையிலையும் அலைஞ்சு திரிஞ்சு பண்ற வேலையாச்சும் நம்ம அவர் தொந்தரவு பண்ண வேணாம்னு கிடைச்ச வரைக்கும் லாபம், வந்த வரைக்கும் போதும் அப்படின்ற மாதிரி நினைச்சுதான் நான் திருப்தி பட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் வரும்போது பார்த்தாக்கா சுத்தமா வந்து பக்கத்திலே வர மாட்டேங்கிறாரு. நமக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்கு. அதாவது வந்து ஏறக்குறைய பாத்தீங்கன்னாக்கா ஒரு செத்த பாம்பு மாதிரி அந்த நிலைமையில அவர் கிடக்குறாரு. ஒரு கையால் ஆகாதவனு ஆயிட்டனே, உன்னையும் திருப்திப்படுத்த முடியாத அளவுக்கு நான் வந்துட்டேனே நானு. அதாவது வந்து புருஷனை நினைச்சாலே அவ்வளவு வெறுப்பா இருக்குது, கசக்குது. ஆனா அவனை நினைச்சாலே மனசு இனிக்குது. எப்போ அவனை பார்ப்போம், எப்போ அவன் கூட பேசுவோம், ஏய் உண்மையை சொல்லு, உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறானா? நான் பார்த்தேன், விட்டு கொடுக்க கூடாது, நம்ம வீட்டுக்கு வரவும் வெளியே போயிடக்கூடாதுன்றதுனால என்னடா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, என் புருஷன் என்ன மட்டும் இல்லடா, நான் கொஞ்சம் அசந்தேன் அப்படின்னாக்கா ஒரு கூத்தியாவே செட் பண்ணிடுவான் என் புருஷன், அந்த மாதிரி அவ்வளவு வீரியம் உள்ளவன்டா என் வீட்டுக்காரன் அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டேன். அப்படியா, சரி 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 சரி, நம்பிட்டோம், பார்ப்போம். Twenty four by seven any time any help I am ready. ம் பார்த்துக்கோ எப்படி இருக்கு உடம்பு அப்படின்னா, நோ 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 நான் ஜென்ரலா ஜென்ரலி ஸ்பீக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே போறான். நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்த்திருப்பது மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்கான, எஸ்பெஷலி பெண்களுக்கான தனுசு ராசிக்கான பதிவு. அதாவது தனுசு ராசி பெண்கள் காலபுருஷ தத்துவத்துல ஒன்பதாவது ராசி என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்திற்கு உரிய ராசியே தனுசு ராசி. தனுசு ராசி பெண்களான உங்களுக்கு சகோதரி, உங்களுக்கு அதிர்ஷ்டமும் உண்டு, ஆப்பும் உண்டு. ஏன் அப்படின்னாக்கா இரண்டு என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானாதிபதியாக சனி பகவானே வருவதால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை எப்போதுமே பாத்தீங்கன்னாக்கா புயல் வீசக்கூடியதாகவே இருக்கும். எப்போ ஒரு வாட்டி தென்றல் அடிக்கக்கூடியதாக இருக்கும். பல நேரங்கள்ல சூறாவளி தான். ஸோ இப்போ என்ன இந்த பதிவுக்கு என்ன அவசியம் அப்படின்னாக்கா, ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல அமர்ந்திருக்கின்ற கேது பகவான், நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல அமர்ந்திருக்கின்ற சனி பகவான். நாலாம் இடத்துல சனி பகவான் வந்தாருனாக்கா கொஞ்சம் லேசா சுகத்தை கெடுக்கணும். ஆனா இதுல என்ன அப்படின்னாக்கா, அந்த நாலாம் இடம் மீனராசி பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்த சனி பகவான். சோ அந்த இடத்துல சனி பகவான் போய் உட்கார்றாகும் போது சுகத்தை கெடுத்து ஒரு விசித்திரமான வினோதமான விபரீதமான சில சுகங்களுக்கு ரூட்டு போடுவார். இது போக இதை பண்றவர் வந்து சனி பகவான் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். சனி பகவான்றவர் வந்து பொதுவாகவே ஜென்ரலாவே வந்து இல்லற வாழ்க்கைக்கு எதிரானவர். அப்படிப்பட்டவர் இந்த மாதிரி தப்பு தண்டானா பண்ண மாட்டாரு. அவர் நீதிமான், நியாயஸ்தன். ஆனா இப்ப இருக்கிற வீடு சுக்கிர பகவானுடைய உச்சமாகின்ற வீடு. அது மட்டும் இல்லாத சுக்கிர பகவானின் தலைவன் ராகு பகவான். அந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்ததும் இப்ப சனி பகவான். மூன்றாம் இடத்துல முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் சல்லாபஸ்தானத்துல ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. சொல்லி வச்ச மாதிரி பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்து, அதாவது ஒரு அரணாக நேர்மையாக கிடைக்க வேண்டிய சுகத்தை கெடுத்து, கிடைக்க வேண்டிய இன்பத்தை கெடுத்து, ஒரு முரணாக ஒரு நேர்மை தவறி ஒரு குறுக்கு வழி இன்பங்களுக்கு வழிவகுக்கிறவங்க தான் இந்த ராகுவும் கேதுவும். அவங்க வந்து இப்ப மூன்றாம் இடத்துல காதல் சலாப சரசஸ்தானத்துல ராகு பகவான், பாக்கியஸ்தானத்தை கெடுக்கிற மாதிரி இப்ப கேது பகவான்.
இதுல சொல்லி வச்ச மாதிரி உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் இடத்துல களத்திர ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. நார்மலா குரு பகவான் எந்த ஸ்தானத்துல உட்கார்றாரோ அந்த ஸ்தானத்தை கெடுக்கிறதா அவருடைய குணாதிசயம், என்னதான் தேவகுருவாகவே இருந்தாலும் கூட. சோ ஏழாம் இடம்ன்றது களத்திர ஸ்தானம் போது இப்ப ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா இந்த மூணு மேஜர் பிளானட்ஸ் சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், இவங்க மூணு பேரும் சொல்லி வச்ச மாதிரி சுக்கிர ஆதிக்கம் உள்ள வீடுகள்ல இருக்காங்க அப்படின்னும் போது ஏற்கனவே குரு பகவான் வேற இப்ப களத்திர ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்காருன்னு போது கன்ஃபார்மா பாத்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு வந்து அது எப்படி என்ன ஏதுன்னே சொல்ல முடியாது, விவரிக்க முடியாத ஒரு இனம் புரியாத ஒரு சோகம், இனம் புரியாத ஒரு இன்பம், ஒரு சிற்றின்பத்திற்கு அலைபாயும் நேரம். ஒரு ஷார்ட்டா பாத்தீங்க அப்படின்னாக்கா கணவன் கசக்கும் காதலன் இனிக்கும், நட்ட நடு ராத்திரியில தவிக்கிற ரகசியமா, கவலைய விடு, வீரியமில்லாத புருஷங்காரனையும் வீச்சறிவாளா மாத்துவாளே ராக்காச்சி அம்மா. அதோட மார்கழி மழை மண்ணுக்கு ஆகாது, மக்கி போய் மயக்கமான ஆண் நட்பு குடும்ப ஸ்திரீக்கு உதவாது. என்ன இந்த மாதிரி மனசுல பட்டாம்பூச்சி, புத்தியில கண்ணாமூச்சி, சிந்திக்கிற யோசனை போச்சு, எல்லாமே கிரக கோளாறுகள்னால ஆச்சு. அதாவதுங்க ஒரு சகோதரி தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம், கண்ணுக்கு நிறைஞ்ச கணவன், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா வேலை உண்டு தான் உண்டு அப்படின்ற மாதிரி குடும்பத்து மேல ரொம்ப அஃபெக்ஷனா இருக்கக்கூடிய ஒரு கணவன் தான். அவங்களுக்கு மூன்று குழந்தைகளும் உண்டு. இதுல கணவன் பாத்தீங்கன்னாக்கா வெளிநாட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவாரு. இப்ப திருமணமாகி ஏறக்குறைய அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த பெண்மணிக்கு முப்பத்தி ஏழு வயசு. பூராட நட்சத்திரம் அப்படின்றதுனால பிறக்கைக்கு சுக்கிரதசை, சூரிய தசை, சந்திர தசைனா முடிஞ்சு இப்ப செவ்வாய் தசை ஸ்டார்ட் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. இதுல பெண்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா பொதுவாகவே ஆண்களுக்கு கலத்திரக்காரகன் அப்படின்னாக்கா சுக்கிர பகவான், பெண்களுக்கு கலத்திரக்காரகன் அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான். இப்ப செவ்வாயோடைய சுச்சுவேஷன் பாத்தீங்க அப்படின்னாக்கா பொசிஷன் பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுவுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த ராகு கேதுவின் பிடிக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு விபரீதமான வினோதமான வித்தியாசமான எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் வந்து போய்கிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி நம்மளுடைய இந்த சகோதரி இவங்க இவங்களுடைய பிரச்சனையை பார்த்தோம்னா அதுல இருந்து தனுசு ராசிக்கு ஜென்ரலா பெண்களுக்கு எப்படி இருக்கும், அதுல இருந்து எப்படி தற்காத்துக்கலாம், எப்படி உஷாராயிக்கலாம்ன்றதை இதுலயே நம்ம புரிஞ்சுக்கலாம். கல்யாணம் ஆன இத்தனை வருடங்கள்லயே அவர் ஆரம்பத்துல இருந்தே கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து அவர் ஃபாரின்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி வந்தாரு, கல்யாணத்தை கையோட முடிச்சாங்க. ஒரு ஒன்றரை மாசம் லீவுல இருந்தாரு, வேலையை முடிச்சுட்டு போனாரு. அந்த ஒன்றரை மாசத்துலயே வந்து முதல் குழந்தை பிறந்துருச்சு. அடுத்த வருஷம் வந்தாரு, ரெண்டாவது குழந்தை. மூணாவது வருஷம் வந்தாரு, மூணாவது பாப்பாவும் பிறந்துருச்சு. மூன்று குழந்தைங்களும் ஆயிடுச்சு. இப்ப பசங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏறக்குறைய பதினாலு வயசு, பதிமூணு வயசு, பன்னெண்டு வயசு இந்த ரேஞ்சில் மூணுமே பொண்ணுங்க. வருஷம் வருஷம் வருவாரு. எப்பவுமே வந்து ஒரு மாசம் ஒன்றரை மாசம் இங்க லீவுல இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ஃபாரின் கிளம்பி போவாரு. இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா என்ன நல்லா பாத்துக்குவாரு, நல்லா சந்தோஷமா வச்சுக்குவாரு, பசங்க கிட்டயும் நல்லா அன்பா நடந்துக்குவாரு. வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வந்து செஞ்சுட்டு போவாரு. வீடு கட்டாம இருந்தோம், வாடகை வீட்டுல இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷம் பொறுத்து வரும்போது வீடு கட்டுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணாரு, எல்லாமே இது பண்ணாரு, செஞ்சாரு.
எல்லாமே வந்து அவருடைய அப்பா அம்மா இங்க இருக்கிறாங்க அப்படின்றதுனால நாங்க ஜாயிண்ட் ஃபேமிலியா தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். அவங்க மூலமா எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, செஞ்சுட்டு இருந்தாரு. ஆனா இப்போ இப்போ ஒரு கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக வந்து ஒரு தாம்பத்தியத்துல ஒரு இல்லறத்துல பார்த்தாக்கா நாட்டமே குறைஞ்சிருச்சு. நானும் வந்து சரி ஓகே வேலையில இருக்காரு, பாலைவனத்திலையும் வெயில்லையும் மழையிலையும் அலைஞ்சு திரிஞ்சு பண்ற வேலையாச்சும் நம்ம அவர் தொந்தரவு பண்ண வேணாம்னு கிடைச்ச வரைக்கும் லாபம், வந்த வரைக்கும் போதும் அப்படின்ற மாதிரி நினைச்சுதான் நான் திருப்தி பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ கடைசியா இப்போ இந்த இந்த வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் வரும்போது பார்த்தாக்கா சுத்தமா வந்து பக்கத்துலயே வர மாட்டேங்கிறாரு. அப்படி பக்கத்துல வந்தாரு வற்புறுத்தி நம்ம கூப்பிட்டோம் கொண்டோம் அப்படின்னாக்கா எஸ்கேப் ஆகி போறாரு, நழுவி நழுவி போறாரு. அதே மாதிரி ராத்திரியில வந்து பொண்ணா படுத்திருக்கும் போது பசங்களை சீக்கிரம் தூங்க வை, பசங்களை எப்ப தூங்குவாங்கன்னு பாத்துக்கிட்டு இருந்தவர் ஒரு சில நேரங்கள்னா, அதாவது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடினா, இப்ப பார்த்தாங்க அப்படியே டோட்டலா வந்து நிலைமையை மாறி இருக்கு. பசங்களோட வந்து மணிக்கணக்கா பேசிக்கிட்டே இருக்காரு. அதுவும் நைட்டு பர்டிகுலரா பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அப்பா தூக்கம் வருதுப்பான்னு பசங்களே வந்து தூங்கி விழுகுறாங்க, தூங்கி வழுகிறாங்க. சரிம்மா சரிம்மா படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு படுக்கிறாரு. இவரு படுத்தோன்னு பார்த்தாக்கா நல்லா கொரட்டை விட்டு தூங்குறாரு. நமக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்கு. அதாவது ஒரு வருஷத்துல வந்து ஒரு மாசம் தான் வந்து இருக்காரு. அந்த ஒரு மாசமும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு தாம்பத்திய சுகம் இல்லற சுகம்ன்றது எனக்கு இப்ப முப்பத்தி ஏழு வயசு தான் ஆகுது. இதுல இன்னொரு விஷயம் என்னக்கா, அவருக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டு வயசு தான், என்னோட ஒரு வயசு தான் பெரியவர். சரி இப்படி இருந்தா சரியா வராதே, போன வருஷம் தான் வந்து நம்ம வந்து கண்டு காணாத அவர் தொந்தரவு பண்ண வேணாம்னு விட்டோம். ஆனா இந்த வருஷம் இது என்னன்றதா ரெண்டுல ஒண்ணு பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு நடுராத்திரியில அவரை எழுப்பி ஒரு ரொமான்ஸ் மூடுக்கு வந்து அவரை ஒரு ரொமான்ஸ் மூடு ஆக்கி ஒரு தாம்பத்திய சுகத்துக்காக நான் கொஞ்சம் முயற்சி பண்ணும்போது பார்த்தாக்கா அவர் சுத்தமா அவரால முடியல. அதாவது வந்து ஏறக்குறைய பாத்தீங்கன்னாக்கா ஒரு செத்த பாம்பு மாதிரி அந்த நிலைமையில அவர் கிடக்குறாரு. வீரியமா படம் எடுத்து மனம் போன போக்குல ஆட வேண்டிய பாம்பா இருக்க வேண்டிய அவரு, ஆனா இப்ப பார்த்தாக்கா வந்து ஒரு உயிரற்ற ஒரு செத்து போன ஒரு மலட்டுத்தன்மை நிறைந்த ஒரு பாம்பு போல அப்படியே தோண்டு போய் கிடக்குறாரு, செதஞ்சு போய் கிடக்குறாரு. என்ன மேட்ரு என்ன இது ஒண்ணுமே புரியல, என்னங்க இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா உடனே கண்ணீர் விட்டு கதற ஆரம்பிச்சிட்டாரு, அழுக ஆரம்பிச்சிட்டாரு. இல்ல எனக்கு என்னன்னே தெரியல, வெயில்ல ஓ வேலை பாக்குறதுனாலயா இல்ல அந்த உஷ்ணம் தாங்கலையா என்னன்றது தெரியல, இல்ல என்னுடைய உடல்ல இருக்க உஷ்ணமே போயிடுச்சு, இப்ப என்னால வந்து ஒண்ணுமே வந்து ஒரு ஒரு உயிர்ப்பே இல்லாம இருக்கு, ஒரு வேகமே இல்லாம இருக்குது, என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, எனக்கு எவ்வளவோ ஆசை இருக்குதுமா, ஆனா நான் என்ன பண்ணிட்டோம், ஒரு கையால் ஆகாதவனு ஆயிட்டனே, உன்னையும் திருப்திப்படுத்த முடியாத அளவுக்கு நான் வந்துட்டேனே, நானு என்ன நினைச்சா எனக்கே ரொம்ப வேதனையா இருக்குது, பேசாத செத்து ஒளிஞ்சிடலாமான்றது. என்ன மச்சான் இப்படின்னா பேசுற நீ, டாக்டர் நாளைக்கு கண்டிப்பா போலான்னு போது அப்பதான் அவர் உண்மையை சொன்னாரு. இல்ல இல்ல நான் இருக்கிற இடத்துல அங்கேயே நான் வந்து ஒரு டாக்டரை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், அவர் வந்து ஒரு ஆயுர்வேதா சித்தா சம்பந்தமான ஒரு டாக்டர், அவரை பார்த்துட்டு தான் இருக்கேன், அவருக்கு சில சில மூலிகைகள்லாம் கொடுத்துருக்காரு, சில மருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்துருக்காரு. ஓ அதுக்குதான் வந்து அந்த குளிக்க போகும்போது பாத்ரூம் போகும்போதெல்லாம் வந்து அந்த பேஸ்ட் மாதிரி ஒன்று இருக்கு, அதை எடுத்துட்டு போனியா? ஆமா ஆமா. இப்ப எப்படி இருக்கு? அதை போட்டு ஒண்ணும் இது வரைக்கும் ஒன்றும் பலன் இல்லை. ஆனா இப்பதான் நான் அவர்கிட்ட தான் போய் இப்போ ஒரு ஒரு மாசமா நான் ஊருக்கு வரதுக்கு முன்னாடி, இங்க வரதுக்கு ஒரு மாசம் முன்னாடி தான் அவரை போய் பார்த்தேன் நானு, கொண்டேன் நானு. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. இவங்களுக்கு வந்து ஒரு கதி கலங்கி போய் குழம்பி போய் இந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது தான் பார்த்தாக்கா சொல்லி வச்ச மாதிரி இவங்க கூட படிச்ச ஃப்ரெண்டு அவரு பார்த்தாக்கா வந்து ஒரு சிட்டியில, அதாவது அதர் ஸ்டேட்ல ஒரு நார்த் சைடு, ஒரு பாம்பே மாதிரி டெல்லி மாதிரி ஒரு ஊர்ல வேலையில இருந்தவர். அதை என்ன முடிச்சுட்டு அவர் ஊர்ல வந்து செட்டில் ஆகுறாரு. அவருக்கு பார்த்தாக்கா ரெண்டு குழந்தைகள். அவர் வீடு வாசல்லாம் கேட்டாரு, இங்க ஊர்லயே வந்து செட்டில் ஆயிட்டாரு. என்ன எப்படி இருக்கு, எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு போது பார்த்தாக்கா, அப்புறம் என்ன சந்தோஷமா இருக்கீல, அப்புறம் உன் புருஷன் என்ன இன்னும் மூணோட நிப்பாட்டிங்க அப்படின்னு. ஆமா நீ ரெண்டோட நிப்பாட்ட, அதனால நான் மூணோட நிப்பாட்டேன், நான் மூணோட தான் நிப்பாட்டியிருக்கேன் அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, இப்படிதான் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தாக்கா அவர் வந்து என்ன ஸ்கூல் காலத்துல இருந்தே இவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்னா சுத்தின ஒரு ஜோடி. அதாவது வந்து இவங்களுக்குள்ள லவ்ஸ் இருந்ததுன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த ஆண் பெண் நட்பே பாத்தீங்கன்னாக்கா ஒரு விகல்பம் இல்லாத, அது ஒரு கிராமம் இல்லையா, அந்த கிராமத்துல வந்து இவங்க வந்து விகல்பம் இல்லாத அப்படி ஒன்னா சுத்திட்டு இருந்தவங்க. இப்ப பார்த்தாக்கா அவரு வந்து கல்யாணம் ஆகி அவரு வந்து வேலைக்கு போய் நார்த் சைடு போயிட்டு கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு இப்ப வந்து ஊர்ல வந்து செட்டில் ஆயிட்டாரு. நீ விவசாயம் தான் பண்ண போறன்ற மாதிரி வந்துட்டாரு. இங்க பார்த்தாக்கா இந்த மாதிரி இப்படி இருந்துகிட்டு இருக்காங்க. இதுல பார்த்தாக்கா புருஷங்காரன் பார்த்தாக்கா இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. இதுல ஊருக்கு ஃபாரின் வேலைக்கு திரும்ப அந்த ஒரு மாசம் முடிச்சு போலான்னு இருக்கும்போது பார்த்தாக்கா அந்த கம்பெனில வந்து அவன் வந்து சொல்லிட்டான், இல்ல நாங்க வந்து ஆட்குறைப்பு பண்றோம், ஏன்னா வந்து இப்ப சரியான ஒரு சுச்சுவேஷன் இல்ல, போர்னா சூழக்கூடிய ஒரு அபாயங்கள்னா இருக்கிறதுனால ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும், நீங்க மறுபடியும் உங்களை அந்த வேலைக்கு நாங்களே கூப்பிடுவோம், கொஞ்சம் அது வரைக்கும் நீங்க வந்து உங்க ஊர்லயே இருங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டான். சோ இவரும் இப்ப ஊருக்கு போற ஒரு ஸ்டேஜ் இல்லைன்னும் போது இவர் வந்து என்னன்னாக்கா ஒரு இந்த ஆயுர்வேதா சித்தா இங்க இருக்கிற மருந்து மாத்திரைகளை பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்ப பார்த்தாக்கா பெண்ணுக்கு இந்த பூராட நட்சத்திரம் பெண்ணுக்கு வந்து மனசு வந்து அலைபாஞ்சிக்கிட்டு இருக்குது, அலைபாய துடிக்குது. ஏன்னாக்கா சொல்லி வச்ச மாதிரி கூட படிச்ச ஃப்ரெண்டு வந்துட்டாரு. அவரு பார்த்தாக்கா அப்படியே ஒரு கட்டிலங்காளையா முப்பத்தேழு வயசு மாதிரியே அவரை தெரியல. அவனை பார்த்தாக்கா எனக்கு இப்பவும் பார்த்தாக்கா ஏதோ ஒரு இருபத்தெட்டு வயசு பையன் மாதிரி இருக்கான் சார், எனக்கு அப்படியே மனசு துடிக்குது. அதாவது வந்து புருஷனை நினைச்சாலே அவ்வளவு வெறுப்பா இருக்குது, கசக்குது. ஆனா அவனை நினைச்சாலே மனசு இனிக்குது. எப்போ அவனை பார்ப்போம், எப்போ அவங்கள பேசுவோம், அவனும் வீட்டுக்கு வருவான், நானும் அவங்க வீட்டுக்கு போவேன், ரெண்டு வீட்லயுமே யாருக்குமே எங்க மேல வந்து சந்தேகமே கிடையாது. சோ இப்படி போயிட்டு இருக்குது. அவன் சாதாரணமாவே போனவன அப்படியே கையை கொடுப்பான், ஆஹ் வா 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 எப்படி இருக்க அப்படின்வான். நானும் நல்லா இருக்கேன், அப்புறம் எப்படி இருக்க அப்படின்னு அவன் பசங்க கிட்ட பேசுவான், அவன் சம்சாரம் கிட்ட பேசுவான், அவன் சம்சாரமும் எனக்கு வந்து ஃப்ரெண்ட் ஆயிட்டான் ஏற்கனவே. ஸோ இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்க நேரத்துல எங்களை யாருமே வந்து வித்தியாசமா நினைக்கல. ஆனால் அவன் வந்து தனியா இருக்கும்போது ஒரு நாள் கேட்டான். அதாவது வந்து ஒரு இரவு நேரத்துல போகும்போது உன்னுடைய மூஞ்சியை பார்த்தாக்கா ரொம்ப வாடி போய் கிடக்குது. இன்னொன்னு அவன் வேற, உன் வீட்டுக்காரன் வேற ஃபாரின் போல, அவன் வேற பார்த்தாக்கா ஏதோ வந்து ஆடு திருடின திருடின மாதிரி முழிக்கிறான் பேந்த பேந்த. நான் சும்மா ஜென்ரலா கூப்பிட்டா கூட பேச மாட்டேங்கிறான், எடுக்க மாட்டேங்கிறான், ஏன் இப்படி இருக்கிறான்? அதுக்கு முன்னாடி தான் வரும்போது வந்து நாங்க ஒன்னா போயிட்டு நாங்க சரக்கு அடிப்போம், கொஞ்சம் ஊரெல்லாம் சுத்துவோம், சினிமா கூட போவோம். இப்ப எது கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறான், செய்ய மாட்டேங்கிறான். இல்லடா அவருக்கு வந்து வேலையே கரெக்டா இருக்குது, ஏன்னா இப்ப வந்து அங்க வேலை வேற இல்லன்ட்டான், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும்ட்டான் அங்க ஃபாரின்ல. அதனால வந்து ஒரு ஏதோ வந்து ஆன்லைன் ட்ரேடிங் அது இதுனா அப்படி பண்ணிட்டு இருக்காரு, ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டென்ஷன் அங்கேருந்து பக்கத்துல அந்த டவுனுக்கு போயிட்டு போயிட்டு வராரு, அதனால டிராவல் அது இதுன்ற மாதிரி நான் சொல்லி சமாளிச்சேன். இல்லையே சம்திங் ராங் மாதிரி இருக்குதே அப்படின்றதோட இல்லாம டக்குன்னு ஒரு வார்த்தையை கேட்டான். ஏய் உண்மையை சொல்லு, உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறானா, உன்கிட்ட சந்தோஷமா நடந்துக்கிறானா, ஏன் நீ எனக்கு ஒரு மாதிரி பகீர்னு ஆயிடுச்சு, கருக்குன்னு ஆயிடுச்சு, ஏன்டா இப்படிதான் கேட்கற, நல்லா தான் நடந்துக்கிறாரு, எனக்கு என்ன குறை வச்சிருக்காரு, நான் நல்லா வச்சிருக்கிறான், குறை இல்ல, ஆனா உங்ககிட்ட வந்து மேட்ரு அதெல்லாம் வந்து உங்களுக்குள்ள கரெக்டா நடக்குதா? ஏன்னா அவனை பார்த்தாக்கா இதை வந்து செத்த பாம்பு மாதிரி இருக்கிறான், உன்னை பார்த்தாக்கா நீ வந்து அப்படியே வந்து ஒரு அப்படியே தவிக்கிற துடிக்கிற, உன்னை பார்த்தா அப்படியே வாடி போன பிரண்ட செடி மாதிரி கிடக்குறிய, பூத்து குலுங்கி அப்படி கொத்துமல்லி செடி மாதிரி மப்பு மந்தாரமா கொத்து முளையமா இருப்ப. ஆனா இப்போ அந்த மப்பு மந்தாரம் கொத்து முளையமா தான் இருக்கிற. ஆனா மனசுலயும் உன் மூஞ்சிலையும் அந்த ஒரு புத்துணர்ச்சியே இல்லையே, ஒரு செழுமையே இல்லையே, அப்படியே வாடி போய் கிடக்குதே. அதனால தாண்டி கேட்டேன் நானு. நான் பார்த்தேன், விட்டு கொடுக்க கூடாது, நம்ம வீட்டுக்கு வரோம் வெளியே போயிடக்கூடாதுன்றதுனால என்னடா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, என் புருஷன் என்ன மட்டும் இல்லடா, நான் கொஞ்சம் அசந்தேன் அப்படின்னாக்கா ஒரு கூத்தியாவே செட் பண்ணிடுவான் என் புருஷன், அந்த மாதிரி அவ்வளவு வீரியம் உள்ளவன்டா என் வீட்டுக்காரன் அப்படின்ற மாதிரி ஒரு கோடு போட்டேன். அப்படியா, சரி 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 சரி, நம்பிட்டோம், பார்ப்போம். Twenty four by seven any time any help I am ready. ம் பார்த்துக்கோ எப்படி இருக்கு உடம்பு அப்படின்னா, நோ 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 நான் ஜென்ரலா ஜென்ரலி ஸ்பீக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே போறான். ஸோ இந்த மாதிரி இருக்கு ராஜேஷ் சார். என்னுடைய மனசு வந்து தவிக்குது, தடுமாறுது. சிந்தனைகளை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து ஒரு பட்டாம்பூச்சி பறக்குது. அவனை பார்த்தாக்கா மிலிட்ரிக்காரன் மாதிரி இருக்கிறான், அவ்வளோ ஒரு மிடுக்கா இருக்கிறான், வீரியமா இருக்கிறான். இந்த மாதிரி தான் போகுதே, ஏன் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்? தனுசு ராசி பெண்களே பாவப்பட்ட ஜென்மங்களா? கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு நெய் கடாயிற கதையா இருக்குது. ஒரு ஒரு நாளும் பாத்தீங்கன்னா ராத்திரி பொழுதுல ராத்திரி ஏன்டா சாமி வருது, ஏன்டா சாமி என்ன படைச்ச அப்படின்ற மாதிரி நான் நொந்து வெந்து சாவறேன், செத்துக்கிட்டு இருக்கிறேன் நானு. இதுக்காகவே பாத்தீங்கன்னா காலையில ஒரு வாட்டி குளிக்கிறேன், இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி பச்சை தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு அந்த சில்லுன்னு இருக்க அந்த தண்ணியை ஊத்திக்கிட்டு வந்து படுக்கிறேன் நானு. அதனால என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இன்னொன்னு, வயசுக்கு வந்த பொண்ணுங்க மூணு பொண்ணுங்க இருக்காங்க வீட்டுல, இருந்தாலும் எனக்கு வயசு முப்பத்தி ஏழு தான் ஆகுது. இந்த மாதிரி இருக்க சமயத்துல அவன் வேற அந்த பக்கம் பார்த்தா வலைய வீசுறான், வலைய விரிச்சிட்டான். மனசு வந்து அப்படியே தவிக்குதே சார். ஒரு சகோதரனா நினைச்சு உங்ககிட்ட கேட்கறேன் சார், தயவு செய்து சொல்லுங்க, இப்ப நான் என்ன பண்ணலாம், என்ன பண்ணட்டும்? ஆத்தா சிச்சுவேஷன் இப்ப சரியில்லை. சுகஸ்தானத்தை கெடுக்கின்ற சனி பகவான், சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்த சனி பகவான் சுக்கிரனின் தன்மைகளை பிரதிபலிக்கணும். சனி பகவான் வீட்டுல இருக்க ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஏழாம் குணமான பொசிஷன்ல இருக்காரு. பாக்கியத்தை கெடுக்கிற மாதிரி கேது பகவான் இருக்காரு. இதுக்கு நடுவுல ராசிநாதன் குரு பகவான் வேற கரெக்டா கும்மி அடிக்கிற மாதிரி கடத்தர ஸ்தானத்துல ஏழாம் இடத்துல போய் உட்காந்துட்டாரு. கொண்டவனை விட்டு கண்டவன் மேல நாட்டம் போகும். நீ தனுசு ராசி தனுசு லக்னமே, பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய போகஸ்தானத்துக்கும் செவ்வாயே வரதுனால நான் சொன்ன மாதிரி பாக்குறவன் மேலேனா நாட்டம் போகும். அப்படிதான் சார் இருக்கு, அப்படிதான் சார் இருக்கு. அதுவும் இந்த பரதேசி இந்த பையன் வீணா போனவன் வந்து அவன் நார்த்ல எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருந்தான், டெல்லியிலயோ கல்கத்தாவிலையோ. அங்க இருந்து இங்க வந்து இப்ப செட்டில் ஆனதும் இல்லாத எனக்கு வந்து இப்ப என் வீட்டுக்காரன் பொசிஷனை பார்த்துட்டு என் மூஞ்சி கொஞ்சம் வாடி இருக்கிறத பார்த்துட்டு தக்காளி செடி மாதிரி தலதலான்னு இருந்த, ஆனா இன்னமும் அந்த தலதளப்பு இருக்கு. ஆனா மூஞ்ச பார்த்தாக்கா வாடி போன வெண்டைக்காய் மாதிரி ஆயிடுச்சு, சுருங்கி போன சுண்டக்காய் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நம்மளை போட்டு கலாய்க்கிறான் சார். நம்மளை அப்படியே வந்து அப்படியே பிராக்கெட் போட்டு இழுக்கிறான் அவன் பக்கம். எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியல. ஆத்தா உன் கோயிலிலே நடந்தாகணும் குடமுழுக்கு கும்பாபிஷேகம், எட்டுப்பட்டி ஜனங்களும் காண வரணும் உன் தெய்வீக குடும்ப தரிசனம். அந்த லெவல்ல இருக்க வேண்டிய ஆத்தா நீ. உன்னை மனசை தடுமாற வச்சு நிலைகுலைய வச்சு உன்னை ரூட்டு மாத்துறதுக்கு ராகு பகவான், கேது பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் எல்லாரும் ஒரு ஏடாகூடமான சுச்சுவேஷன்ல அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ராகு பகவான், கேது பகவானை அவங்கள வந்து சாந்தப்படுத்தி வன்முறைய, அந்த கலவரத்தை, அந்த வெறி ஆட்டத்தை தடுத்து நிறுத்தி நீ வந்து மீண்டு வர வேண்டிய மனப்பக்குவம், மன உறுதி உனக்கு அந்த ராக்காச்சி அம்மா உனக்கு தருவா. எல்லை காவல் தெய்வம். தெய்வமே எப்படி கரெக்டா ராக்காச்சி அம்மா நீங்க எங்களுடைய குலதெய்வமே அதுதான். தாயே, தனுசு ராசியை காக்கின்ற காவல் தெய்வமே ராக்காச்சி அம்மா தான். குறிப்பா தனுசு ராசி பத்தினி பெண்களை நிச்சயமாக உன்னுடைய மனது வலுப்பெறும், உறுதி பெறும், will power ஏறும். இந்த காம எண்ணங்கள், காம சிந்தனைகள் உன்னை விட்டு அகலும். அதே மாதிரி கூடிய சீக்கிரத்துல உன் வீட்டுக்காரனுடைய நிலைமை சரியாயிடும். அவனே போடு போடுன்னு போடுவான், கவலையே படாத. சார் எப்ப சார் என் வீட்டுக்காரன் ரெடி ஆவான்? எப்ப சார் இந்த பிரச்சனைகள் தீரும்? எப்ப சார் இந்த மலட்டுத்தன்மை நீங்கி அந்த வீரியத்தன்மை, அந்த உத்வேகத்தன்மை, காட்டு பாய்ச்சல் என்னைக்கு சார் நடக்கும்? வர வருடங்கள் மார்ச் ஏப்ரல் வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். ஏறக்குறைய இந்த ஒரு எட்டு மாசம் நீ வந்து மனதை வந்து அலைபாய் மனதை அடக்கு. சார் மொக்கை நான் மொக்க காட்டு மொக்கைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், சூர மொக்கைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், மரண மொக்கையா இருக்கும் சார், செத்த பாம்பை விட கேவலமா இருக்கான் சார், செதஞ்சு போனேன். வேணாம் தாயே, வேணாம் தாயே, எனக்கு எல்லாம் தெரியுது, எல்லாம் புரியுது. நீ புறக்கண்ணுல பார்த்ததை சொல்ற, நான் அகக்கண்ணுல பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன் நான். எல்லாமே இன்னைக்கு வீரியம் இல்லாதவனும் வீச்சறிவாளா வேலையை காட்டக்கூடிய நேரம் வர வருடம் ஏப்ரலுக்கு மேல கண்டிப்பா நடக்கும், நடந்தாகும். அது வரைக்கும் கண்ணகி வழி வந்த கற்புக்கரசி நீ நீ பாதை மாறிடாத. அந்த பாதை மாறுறதுக்கான வாய்ப்பும், அந்த பாதை மாற்றுவதற்கான வாய்ப்புகள், அந்த பாதை மாற்றுவதற்கான சூழ்நிலைகள் உன்னை அப்படியே சுத்தி சுத்தி வருது. இதுதான் மேட்ரு. இந்த நேரத்துல நீ அப்படியே வந்து நங்கூரம் போட்டு நிறுத்துற மாதிரி மனசை அப்படியே நச்சு நிறுத்தி ஒரு வில் பவரோட நீ மீண்டு வர வேண்டியது அது உன் கையில இருக்குது. அதற்கு உன்னால முடியும். தனுசு ராசிக்கு மட்டும்தான் பன்னிரண்டு ராசிகளிலேயே வில் அம்பு சின்னத்தை வந்து சிம்பிளா கொடுத்திருக்காங்க. சோ அந்த வில்லிலிருந்து பாய்ந்த அம்பு கரெக்டா வந்து இலக்கை நோக்கி பாய்வது போல நீ கரெக்டா உன்னுடைய இலக்கு இப்ப வந்து ஆன்மீகத்துல ஈடுபடுத்திக்கும். ஓம் நம சிவாயம் என்கின்ற அரிய மந்திரத்தை உச்சரித்து வா. தும் துர்காயை நமக, தும் துர்காயை நமகன்றது அலைபாயும் மனதை, தடுமாறும் மனதை, தடம்புரள இருக்கும் சிந்தனையை, தடம்புரள இருக்கும் மனதை, கற்பை தடுத்து நிறுத்தும், வில்பவரை ஏற்றும். செவ்வாய்க்கிழமையில துர்கை அம்மனுக்கு ராகு காலத்துல மதியானம் மூணுல இருந்து நாலுக்குள்ள விளக்கு போடு அப்படின்னு சொல்லி விட்டேன். அப்ப அந்த சகோதரி கேட்டுக்கிட்ட மேட்ரு, சார் தனுசு ராசியில இருக்க எனக்கு இப்படி இருக்குன்னா அப்ப எல்லாத்துக்கும் அப்படித்தானே இருக்கணும் நேச்சுரலி. அதாவது வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு கால் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா எனக்கு கால்கள் வந்துகிட்டு இருக்குது, மெசேஜ் வந்துகிட்டு இருக்குது. அதாவது இந்த பெண்ணுக்காவது வந்து புருஷங்காரன் வந்து வீரியத்தை இழந்துட்டான். ஆனால் வீரியமா இருக்கிற புருஷன் இருக்கும் போதே போடு போடுன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கும் போதே அவன் மேல ஒரு வெறுப்பு வந்து மனசு வந்து அலபாயுது. அது எப்படியோ ஒரு விதத்துல வந்து அவங்க மனசை வந்து டிஸ்டர்ப் பண்றான் எவனோ ஒருத்தன். அது வந்து கூட படிச்சவனோ கூட படிக்காதவனோ, அக்கம் பக்கத்துல வசிக்கிறவனோ அக்கம் பக்கத்துல வசிக்காதவனோ, இல்ல வந்து ஒன்னா ஒர்க் பண்றவனோ இல்ல ஒன்னா ஒர்க் பண்ணாதவனோ, எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு ரூபத்துல வலைய வீசுறான். இந்த மாதிரிலாம் இருக்கு சார், என்ன சார் பண்றது, ஒண்ணுமே புரியல சார். நாங்க யூடியூப் எவ்வளவு வீடியோக்கள் பாக்குறோம், எவ்வளவு கேட்கறோம், ஆனா வந்து Rajesh Ravinkkaran astrologer film director உங்க மேல ஒரு சகோதரனா உங்க மேல வச்சிருக்க அந்த நம்பிக்கை மத்தவங்க மேல எங்களுக்கு வரல சார். நீங்க வந்து ஒரு நேர்மையான அஸ்ட்ராலஜர் வந்து உங்களை பார்த்தாலே தெரியுது சார், உங்களுடைய பேச்சுக்களே எங்களுக்கு புரியுது சார். நீங்க சொல்லுங்க சார், இது எப்ப சார் மாறும், இது எப்ப சார் இந்த தடுமாற்றம் நீங்கும்? புருஷங்காரன் வந்து இப்போ நல்ல ஒரு வீரியமான புருஷனா இருந்தாலும் இப்ப வந்து ஒரு குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவாயி இப்ப இருக்கிற கிரக சஞ்சார சூழ்நிலைகள்னால டிவோர்ஸ் வரைக்கும் போயிடலாமா, டிவோர்ஸ் பண்ணிக்கலாமான்ற அளவுக்கு ஒரு பெண் முடிவு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்துட்டு கடைசியில வந்து அந்த வீட்டுக்காரர் வந்து நம்மளை எப்படியோ ஒரு விதத்துல கேள்விப்பட்டு ஒரு ஃப்ரெண்டு சொன்னாருன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு நம்பர் கொடுத்தாரு, நமக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு பேத்துக்கு நம்ம கிட்ட பேசி பொண்டாட்டி வந்து அந்த அந்த பொண்ணு வந்து கோச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேச வச்சு எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குதுமா, வேற ஒண்ணுமே சுச்சுவேஷன் கிடையாது, வேற ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு, மனசை வந்து அலபாய விட்டுறாத, அப்படி நிறுத்து, நங்கூரம் போட்டு நிறுத்து அப்படின்னு தான் சொல்லி சில பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு சொன்னதுக்கு அப்புறம் அடடா கண்ணீர் விட்டுச்சு. அந்த பெண்ணோட தாயும் கண்ணீர் விட்டாங்க. சார் ரொம்ப நல்லது ராஜேஷ் சார், ரொம்ப நல்லது சார். இல்லம்மா நல்லதே நினைங்கள், நல்லதே நடக்கும் சொல்லி விட்டு அனுப்பி விட்டேன். சோ சகோதரிகளே, மூலம் பூராடம் உத்திராடம் இதுல பாகுபாடே கிடையாது. இப்ப தனுசு ராசிக்கு எஸ்பெஷலி இந்த பன்னெண்டு ராசிகளை வச்சு உங்களுக்கு ரொம்ப உச்சத்துல இருக்கு. மனசு வந்து அப்படியே அலபாயுது, அப்படியே உடம்பு வந்து முறுக்குது, அப்படியே அந்த வேகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மைண்ட்ல இருக்க விவேகத்தை வந்து தடுக்குது. வேலி தாண்டி வெள்ளாடு ஆயிடுவோமோன்ற பயம் வந்து உங்களுக்கே மனசுக்கு வரா மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அந்த கிரகங்கள் சூழ்நிலைகள் ஏற்படுத்துறாங்க. அது புருஷ ரூபத்துல வருதோ இல்ல வந்து வீணா போன பரதேசி கண்டவ ரூபத்துல வருதோ ஏதோ ஒரு ரூபத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி நச்சு நச்சு நடக்குது. இந்த நேரத்துல நீங்க உஷாரா இருக்க வேண்டிய நேரம். இந்த பதிவே அதுக்கு தான் போட்டிருக்கிறேன். நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் கண்ணகி வெளிவந்த கற்புக்கரசி வகையை சேர்ந்த நமது சகோதரிகள் நீங்க உஷாரா இருந்துங்க. இது ஜஸ்ட் ஒரு எயிட் மந்த்ஸ் தான். இந்த எட்டு மாசம் அப்படி கொஞ்சம் பொறுமையா நிதானமா ஒரு எச்சரிக்கையா விழிப்புணர்வா இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்க காட்டுல அடாம தான், எந்த பிரச்சனையும் கிடையாது, மைண்ட் டிவியேஷனே கிடையாது, மனசு தடுமாறுறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுகளை சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.